தொடக்க நூல் புத்தகம் 21வது அதிகாரம் 6வது இறைவார்த்தையில், முதிர்ந்த வயதில் இருக்கின்ற சாராவுக்கு, மடலி என்று சொல்லப்பட்ட சாராவுக்கு ஆண்டவருடைய இரக்கம் வெளிப்படுகிறது. அப்பொழுது சாரா சொல்லுகிறார், சாரா, கடவுள் என்னை சிரிக்க வைத்தார் என்றும் இதை கேட்போர் அனைவரும் என்னோடு சிரிப்பார் என்றும் சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, சாரால் ஈசாக்கு என்கிற அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போது ஆபிரகாமுக்கு வயது 100 என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. 100 வயதில் வயதான அந்த தம்பதியர்களுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குறுதி நிறைவேறும் பொருட்டு கடவுள் வாக்குதத்தமாய் ஈசாக்கு என்கிற மகனை கொடுக்கிறார். நம்பிக்கையோடு நாமும் கூட காத்திருக்கிற போது, கடவுளுடைய விசுவாசத்திலே நாம் நிலைத்திருக்கிற போது, மலடி என்கிற இந்த சமூகம் தருகிற இந்த இழிநிலையான பட்டத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விலக்கி ஒரு ஆசீர்வாதமான தாயாக நம்மை உருவாக்குகிறார். அந்த வல்லமை நமக்குள் இறங்கி வருகிறது. இதோ கடவுளுடைய விசுவாசத்தில் ஆபிரகாமை போல சாராவை போல நிலைத்திருப்போம். ஆண்டவர் என்னை சிரிக்க வைத்தார், இதனால் எல்லோரும் என்னோடு இணைந்து சிரிப்பார்கள் என்று சொல்லி கடவுளுக்கு ஒரு சாட்சியாய் மாறினாரே சாராள். அதுபோல என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை கூட ஆண்டவர் ஒரு சாட்சியாய் இந்த நாளில் உயர்த்தப் போகிறார். உனக்கு இருக்கின்ற அந்த குழந்தை பாக்கியத்திற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லி கடவுளுடைய சாட்சியாய் வாழ எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.